நாயாக பிறவி எடுக்கிறது ஏன் அப்படின்றதுக்கு ராமாயணத்துல ஒரு கதை இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதே மாதிரி நாயாக பிறந்தா நம்ம செஞ்ச முன்ஜென்ம பாவத்தால தான் நம்ம நாயா பிறவி எடுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அது என்னன்னு பார்க்கலாம். இந்த நிகழ்ச்சி ராமாயணத்துல எப்ப நடந்ததா சொல்றாங்கன்னா, எல்லா பிரச்சனைகளும் முடிஞ்சு ராமர் அரியணை ஏறி ஆட்சி செஞ்சு கொண்டிருந்த சமயத்துல தான் நடந்ததா சொல்றாங்க. இப்ப நாம கதைக்குள்ள போகலாம் வாங்க. ராமர் தன்னோட அரசவையில அமர்ந்திருக்காரு. அப்போ வெளியில நாய் ஒண்ணு பயங்கரமா சத்தம் போட்டு குரைச்சிட்டு இருந்தது. என்னன்னு தெரிஞ்சிட்டு வான்னு சொல்லி ஒரு காவலனை அனுப்புறாரு. அவன் அந்த நாயை துரத்திட்டு ராமர் கிட்ட வந்து, காரணம் இல்லாம குரைச்ச அந்த நாயை இந்த பகுதியை விட்டே துரத்திட்டேன் அப்படின்னு சொல்றான். கொஞ்ச நேரம் கழிச்சு மீண்டும் அந்த நாய் குரைக்க இந்த காவலன் விரைந்து சென்று அதை துரத்துறான். இந்த நிகழ்வானது தொடர்ந்து நடக்குது. இவன் துரத்துறதும் கொஞ்ச நேரத்துக்குள்ள அந்த நாய் வந்து கத்துறதுமாவே இருக்குது. இதனை கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்த ஸ்ரீராமர் லக்ஷ்மணனை பார்த்து, தம்பி, அந்த நாய் தொடர்ந்து குரைக்குது, நீ போய் என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கிட்டு வா அப்படின்னு அனுப்பி வைக்கிறாரு. லக்ஷ்மணன் அந்த நாய் குரைக்கிற இடத்துக்கு போயிட்டு, உன்னோட துயரத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த நாய் தன்னோட ஈனஸ்வர குரல்ல பேச தொடங்குது. ஸ்ரீ ராமபிரான வர சொல்லுங்க, எனக்கு நீதி வேணும் அப்படின்னு சொல்லுச்சு. இதை கேட்ட ஆச்சரியம் அடைந்த லக்ஷ்மணன் நாய் சொன்னதை அப்படியே ராமர் கிட்ட சொல்றாரு. உடனே ராமர் வெளியில வராரு. என்னோட ராஜ்யத்துல காரணம் இல்லாம யாரும் துன்பப்படக்கூடாது, அதனால நீ எந்தவித தயக்கமும் இல்லாம உன்னோட துன்பத்தை என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்றாரு. அந்த நாய் பணிவோட அவரை வணங்கி பேச தொடங்குச்சு. என்ன சன்னியாசி ஒருத்தர் கல்லால் அடிச்சு என்னோட காலை உடைச்சிட்டாரு, அத முறையிடவே இங்க வந்தேன், எனக்கு நீதி வேணும் அப்படின்னு வேதனையோட சொல்லுச்சு. ராமர் தன்னோட கனிவான குரலால, வருந்தாத, நான் இப்போதே அந்த சன்னியாசியை விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சன்னியாசிய அழைச்சிட்டு வர உத்தரவிட்டார். கொஞ்ச நேரத்துக்குள்ள அந்த சன்னியாசி அங்க வந்து ராமரை வணங்கி நின்னார். ராமபிரான் அந்த சன்னியாசிய பார்த்து, நீங்க எதுக்காக இந்த நாயை கல்லால அடிச்சீங்க அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த சன்னியாசி, நான் பிக்ஷா வாங்கிட்டு வரும்போது இந்த நாய் என்னோட பிச்சாடனத்தை தொட முயற்சி செஞ்சுது. அப்போ நான் ரொம்ப பசியோட இருந்ததால இந்த நாய் மேல எனக்கு கோபம் ஏற்பட்டது, அதனாலதான் அது மேல கல்லு எறிஞ்சேன் அப்படின்னு சொல்றாரு. ராமபிரான் தன்னோட புன்னகை மாறாத முகத்தோட அவரை பார்த்து, இந்த நாய் ஐந்தறிவு படைத்த பிராணி, இதனால தனக்கு தேவையான உணவை உருவாக்கி கொள்ளவோ இல்ல சமைக்கவோ தெரியாது, பாக்குற உணவை சாப்பிட மட்டும்தான் தெரியும். இதுவே ஐந்தறிவு படைத்த பிராணிகளுக்கே உண்டான விதி. உங்களுக்கு பசி எடுத்த மாதிரி தான் இந்த நாய்க்கும் பசி எடுத்தது, அதனாலதான் உங்க உணவை சாப்பிட முயற்சி செஞ்சுது. இது இந்த நாயோட விதிப்படி தவறே கிடையாது.
ஆனா பசியோட இருக்கிறவங்களுக்கு உணவு கொடுக்கணும் அப்படிங்கிறது ஆறறிவு கொண்ட மனிதனுக்கே உண்டான தர்மம். நீங்க இந்த தர்மத்தை மீறினது மட்டும் இல்லாம அந்த நாயை கல்லை கொண்டு அடிச்சு காயப்படுத்திருக்கீங்க. உங்களோட செயல் கண்டிப்பா குற்றம்தான். அதனால நீங்க இதுக்கான தண்டனையை அனுபவிச்சே தீரணும் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் அந்த நாய் பக்கம் திரும்பி, இந்த சன்னியாசி உனக்கு கெடுதல் செஞ்சிருக்காரு, அதனால இவரை தண்டிக்கிற பொறுப்பை உன்கிட்டயே ஒப்படைக்கிறேன். நீ என்ன தண்டனை கொடுத்தாலும் அதை நான் நிறைவேத்துறேன் அப்படின்னு சொன்னாரு ஸ்ரீராமர். அதுக்கு அந்த நாய், இவரை ஒரு சிவாலயத்துல அதிகார வேலையில அமர்த்துங்க, இதுவே நான் அவருக்கு அளிக்கிற தண்டனை அப்படின்னு சொல்லுச்சு. ராமரும் அதுக்கு சம்மதிச்சு அதுக்கான ஆணையை பிறப்பிச்சார். தனக்கு மிகப்பெரிய பதவி கிடைச்ச சந்தோஷத்துல சன்னியாசியும் திருப்தியோட அங்கிருந்து கிளம்பிட்டார். நாயும் மனநிறைவோட அங்கிருந்து கிளம்பிடுச்சு. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த அங்க இருந்த மக்கள் வியப்போட நின்னாங்க. சாப்பாட்டுக்கே அலையிற அந்த சன்னியாசிக்கு இது அதிர்ஷ்டம் தானே தவிர தண்டனை இல்லையே, இதனால அவர் மேல மேல சுகமா தான் இருக்க போறாரு, இது எப்படி தண்டனை ஆகும் அப்படின்னு அவங்க ராமர் கிட்ட கேக்குறாங்க. அனைத்தும் அறிந்த ராமர் நாய்கிட்டயே இதை கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாயை அழைச்சிட்டு வாங்கன்னு தன்னோட காவலர்கள் கிட்ட சொல்றாரு. அந்த நாயும் வந்தது. இப்போ நாய்கிட்ட அதே கேள்வியை மக்கள் கேக்குறாங்க. அதுக்கு அந்த நாய் சொல்லுச்சு, சிவாலயத்துல அதிகாரி வேலை அப்படின்னு நான் அந்த சன்னியாசிக்கு கொடுத்தது முள்ளின் மேல நிக்கிற ஒரு பணி. சிவாலயம், மடம், கிராமம் போன்றவற்றுல தவறு செய்யும் அதிகாரிகள், பசு, அந்தணர், அனாதை ஆகியோரோட செல்வத்தை அபகரிக்கிறவங்க, அரசனோட வீட்டுல இருந்துகிட்டே அங்க யாசகம் வரவங்களை தடுக்கிறவங்க, அந்தணர்களோட உணவுப் பொருட்களை அபகரிக்கிறவங்க எல்லாரும் மறுஜென்மத்துல கண்டிப்பா நாயாதான் பிறப்பாங்க. போன பிறவில நான் தவறு இழைச்ச ஒரு மடாதிபதியா இருந்ததாலதான் இப்போ நாயா பிறவி எடுத்திருக்கேன். அதனாலதான் அந்த சன்னியாசிக்கு நான் இப்படி ஒரு தீர்ப்பு சொன்னேன். இந்த ஜென்மத்துல என்னோட பசிக்கு உணவு தவறாம செஞ்ச தவிர அவர் சிவாலய பணியில இருந்து நல்ல விதமா பணி செஞ்சா என்ன அடிச்ச பாவம் தீர்ந்து நன்மை அடைவாரு. ஆனா ஆசையோட காரணமா ஏதாச்சும் தவறு செஞ்சா மீண்டும் பாவம் செஞ்சு அந்த நாயாதான் பிறப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுச்சு. அங்க கூடியிருந்த மக்களோட சந்தேகமும் தீர்ந்துடுச்சு. நாம செய்யக்கூடிய எல்லா செயலுக்கு பின்னாடியும் பாவ புண்ணிய கணக்கு இருக்கும். சாதாரண நாய் தானே அப்படின்னு கல்லை கொண்டு எரிஞ்சா அதுக்கு கிடைச்ச தண்டனைய பாத்தீங்களா? சிவாலயம், மடம், அரசு நிர்வாகம் இந்த மாதிரி பதவியில இருக்கிறவங்க தவறு செய்யக்கூடாது. பசு, அந்தணர்கள், ஆதரவற்றோர் செல்வத்து மேல ஆசைப்படக்கூடாது. இந்த மாதிரி தவறுகளை நாம செஞ்சா கண்டிப்பா மறுபிறவில நாயாதான் பிறப்போம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ராமாயண கதை. முடிஞ்ச வரை யாருக்கும் தீங்கு நினைக்காம இருப்போம். நம்மால முடிஞ்ச உதவிய பிறருக்கு செய்து அதுல வர புண்ணியத்தை சேர்த்துக்கொள்வோம்.